அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் ஒளிந்திருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுடைய வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னா ஓம் சக்தி போற்றி போற்றி என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. ஆதிசக்தி அல்லது ஆதி பராசக்தி என்பவள் இந்து மதத்தில் எல்லாவற்றிற்கும் ஆதி ரூபமாக எல்லோரையும் படைத்த மூல சக்தியாக விளங்குபவள். தன்னையே சிவம் சக்தி என இரண்டாக பிரித்து ஜோதியும் அதன் வெப்பமுமாக விளங்குபவள். சக்தியை முழு முதற் கடவுளாக வழிபடப்படும் சமயம் மிக பழமையான சமயங்களுள் ஒன்றான சாக்தம் ஆகும். தாய் தெய்வ வழிபாட்டின் மிக பெரும் எல்லையை கடந்துள்ள சக்தி வழிபாடானது அகிலாண்டம் அனைத்திற்குமே ஆதிசக்தியே தாய் என்று உரைக்குதுங்க. இதனால் அகிலாண்டேஸ்வரி என்று ஆதிசக்தி அழைக்கப்படுறாங்க. முப்பெரும் தேவியரான கலைமகள், அலைமகள், மலைமகள் ஆகியோர் ஆதிசக்தியின் அம்சமாகவே இந்து தொன்மவியல் நூல்கள் உரைக்குதுங்க. அத்துடன் திருமால் ஆதிசக்தியின் ரூபம் என்பதாலேயே மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமானுடன் ஐயப்பன் என்ற குழந்தையை பெற்று கொண்டதாகவும் கூறப்படுது. இவர் அம்மன், ஆதிபராசக்தி, உமையம்மை என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெயர்களால் அழைக்கப்படுகிறார். அடுத்து சக்தி அவதாரங்கள் குறித்து பார்ப்போம். ஒரு சமயம் தட்சனின் கடுந்தவத்திற்கு இணங்க ஆதிசக்தி தாட்சாயினியாக அவதாரம் எடுத்தார். ஆனால் மாயையாலும் தட்சனின் மறுப்பாலும் யாகத்தில் விழுந்து மரித்தார். பதிவிரதையான தாட்சாயினியின் சரீரம் அக்னியால் ஒரு துளியும் சுட முடியாததால் அதனை சுமந்து ஈசனிடம் ஒப்படைத்தான். சிவனோ அதனை தன் கழுத்தில் சுமந்து ருத்ர தாண்டவம் ஆட அண்டமெல்லாம் இடியும் நிலை உண்டானது. ஆகவே திருமால் தனது சக்கராயுதத்தை ஏவி சக்தியின் உடலை பல துண்டுகளாக அறுத்து புவி எங்கும் விழச் செய்தார். அப்படி விழுந்த இடங்களே சக்தி பீடங்கள் ஆகியது. அவைகளில் ஐம்பத்தி ஒன்று முதன்மையானவை. பார்வதி, தாட்சாயினி, காளி, துர்க்கை, அங்காள பரமேஸ்வரி, சாமுண்டி, பகவதி என அவள் இல்லாத இடமே இல்லைங்க. எல்லாமுமான சிவத்தையே சிருஷ்டித்து தனது வல்லமையை அளித்து இயங்கச் செய்வதால் இவளை சக்தி என்று திரிலோகமும் போற்றுதுங்க. அடுத்து தாட்சாயினி. பிரம்மாவின் மானசீக குமாரனான பிரஜாபதி தட்சனின் புதல்வியாக பூமியில் பிறந்தார். இவர் தாட்சாயினி என்றும் சதி தேவி என்றும் அறியப்படுகிறார். சிவபெருமான் மீது காதல் கொண்டு பிரஜாபதியின் விருப்பத்தினையும் மீறி சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டார். தனது தந்தையான பிரம்மதேவரின் ஐந்து தலைகளுள் ஒன்றை கொய்து நான்கு தலைகளாக மாற்றிய சிவபெருமான் மீது பிரஜாபதி தட்சன் கோபம் கொண்டிருந்தார். எனவே சதி தேவியார் சிவபெருமானை திருமணம் செய்தது கண்டு வெகுண்ட தட்சன் சிவபெருமானுக்கும் சதி தேவிக்கும் அழைப்பு விடுக்காமல் யாகம் ஒன்றை செய்தார். அங்கு அழைப்பின்றி வந்த சதி தேவியின் முன்னால் சிவபெருமானை தட்சன் அவமானம் செய்தமையால் சதிதேவியார் யாக குண்டத்திலே விழுந்து மறைந்தார். அதனால் தட்சனை அழிக்க சிவபெருமான் தன் சடாமுடியிலிருந்து வீரபத்திரனை தோற்றுவித்தார். சக்தி பீடங்கள் மொத்தமாக நூத்தி எட்டு ஆகுங்க. அவைகளில் அறுபத்தி நான்கு முதன்மையானவை. அவையிலும் ஐம்பத்தி ஒன்று மிக பிரசித்தி பெற்றதுங்க. சிவபெருமானுக்கு மீண்டும் வல்லமை அளித்து அவரோடு இணைய ஆதிசக்தி மீண்டும் பூமியில் பர்வதராஜன் மைனா குமாரி தம்பதிகளுக்கு மகளாக பிறந்தார். இவர் பார்வதி தேவி என்று அறியப்படுகிறார். மிக கடுமையாக தவம் இருந்து யோக சக்திகளை பெற்று சிவனை மணந்தார். சிவன் பார்வதி தம்பதியரின் முதல் குழந்தையாக விநாயகர் அறியப்படுகிறார். கைலை மானசரோவரில் பார்வதி தேவியார் குளிக்க செல்லும் பொழுது மானசீகமாக ஒரு குழந்தையை உருவாக்கி காவலுக்கு வைத்தார். அங்கு வந்த சிவபெருமானை தந்தை என அறியாது அக்குழந்தை சண்டையிட சிவன் அக்குழந்தையின் தலையை கொய்தார். பின் பார்வதியின் விஸ்வரூபம் ஆதிபராசக்தியாய், அங்காள பரமேஸ்வரியாய், நவதுர்க்கையாய், தசமகா வித்யாவாய் சிவபெருமானோடு அண்ட சராசரமும் சுட்டெரிக்க தேவியின் கோபக்கனலை சாந்தப்படுத்த எண்ணிய ஈசன் தேவர்களிடம் முதலில் தென்படும் விலங்கின் தலையை கொண்டு வரும்படி ஆணையிட்டார். சிவபூத கணங்களும் தேவர்களும் யானை தலையை கொண்டு வந்தாங்க. சிவபெருமான் அதை அக்குழந்தைக்கு அளித்து உயிர்ப்பித்தார். அதனால் ஆனைமுகன் என்று பெயர் பெற்றார். சிவகணங்களின் அதிபதியாக ஆனைமுகன் விளங்கியமையால் கணபதி என்று அறியப்படுகிறார். சிவன் பார்வதி தம்பதியரின் இரண்டாவது குமாரன் முருகன் ஆவார். சிவபெருமான் தனது ஆறு முகங்களிலும் உள்ள நெற்றி கண்களில் இருந்து நெருப்பு பொறிகளை தோற்றுவித்தார். அதனை வாயுதேவன் சரவண பொய்கை நதியில் சேர்ப்பித்தார். அந்நதியில் நெருப்பு பொறிகள் ஆறு குழந்தைகளாக ஆனது. அக்குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் அறுவர் வளர்த்தாங்க. அன்னையாகிய பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளை அணைத்த பொழுது ஆறு முகமும் பன்னிரு கரமும் கொண்ட குமாரனாக அக்குழந்தை ஒன்றிணைந்தது. ஆறு முகங்களை உடையதால் ஆறுமுகம் என்றும், கார்த்திகை பெண்கள் வளர்த்தமையால் கார்த்திகேயன் என்றும், அன்னை ஆதிபராசக்தியிடம் இருந்து சக்தி வேலை பெற்றதனால் சக்தி வடிவேலன் என்றும், அழகான குழந்தை என்பதால் முருகன் என்றும் அறியப்படுகிறார். சிவபெருமானும் பார்வதியும் கைலையில் மனம் மகிழ்ந்திருந்த பொழுது கரடி ரூபம் கொண்டு கைலை நாடுகளில் மகிழ்ந்ததாகவும் அதனால் சிவரூபமான ஜாம்பவான் பிறந்ததாகவும் கூறப்படுகிறதுங்க. மீனாட்சி. மீனாட்சி என்பவர் பாண்டிய மாமன்னன் மலையத்துவஜன் மற்றும் காஞ்சனமாலை தம்பதியினரின் மகளும் சிவபெருமானின் உருவமான சுந்தரேசரின் மனைவியும் ஆவார். இவர் தடாதகை பிராட்டி எனவும் அறியப்படுறாருங்க. இவர் மிகுந்த வீரம் கொண்டவராகவும் தந்தையின் இறப்பிற்கு பிறகு பாண்டிய நாட்டிலிருந்து படை திரட்டி கைலை வரை சென்று வென்றதாகவும் திருவிளையாடல் புராணம் கூறுதுங்க. கைலையில் சிவபெருமானை கண்டு வெட்கம் கொண்டு பெண் நிலையை அடைந்ததால் சிவபெருமானையே சுந்தரேஸ்வரராக திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்பட்டுள்ளதுங்க. சக்தி விழாக்கள். நவராத்திரி நோன்பு புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் காலத்துல சக்தியை குறித்து நோற்கப்படும் நோன்பாகுங்க. இது தட்சணாயின காலமாகுங்க. இக்காலம் தேவர்களுக்கு ரா காலமாகும். உத்தராயணத்தில் வசந்த நவராத்திரியும் தட்சாயன காலத்தில் சாரதா நவராத்திரியும் தேவியை பூஜிக்க சிறந்த காலமாகுங்க. இவை இரண்டிலும் புரட்டாசி மாதத்தில் நோற்கப்படும். சாரதா நவராத்திரியையே நாம் எல்லோரும் கை கொள்றோங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் என்பது தமிழ்நாடு மாநிலத்தின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூர் எனும் ஊரில் அமைந்துள்ள ஒரு அம்மன் கோவில் ஆகுங்க. இத்தலத்தின் மூலவரான ஆதிபராசக்தி சித்தர்களின் தலைவி எனவும் இத்தலத்தில் எண்ணற்ற சித்தர்கள் உறைந்துள்ளதாகவும் நம்பிக்கை. எனவே இக்கோவிலை ஆதிபராசக்தி சித்தர் பீடம் என்றும் அழைக்கிறாங்க. இத்தலத்தின் மூலவர் ஆதிபராசக்தி ஆகுங்க. ஆதிபராசக்தி இரு கரம் கொண்டும் தாமரை பீடத்தில் அமர்ந்தவாறும் காட்சியளிக்கிறார். இந்த மூலவர் சிலையை கணபதி ஸ்தபதி வடித்துள்ளாங்க. மேலும் இச்சிலைக்கு கீழ்ப்பகுதியில் சுயம்பு காணப்படுதுங்க. அடுத்து இக்கோவிலில் மூலவர் இருக்கும் கருவறைக்கு பெண்கள் செல்லவும் வழிபடவும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. பெண்கள் தங்களின் மாதவிடாய் காலங்களில் கூட இங்குள்ள கருவறைக்கு சென்று வழிபடுறாங்க. இக்கோவிலுக்கு என ஆதிபராசக்தி சித்தர் பீட அமைப்புகள் பரவலாக உருவாக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த அமைப்புகள் மூலம் இக்கோவிலின் வழிமுறைகளும் வழிபாட்டு முறைகளும் பயிற்றுவிக்கப்படுது. இந்த அமைப்பினை சார்ந்தோர் சக்தி மாலை அணிந்து விரதமிருந்து செந்நிற ஆடையை உடுத்தி ஆதிபராசக்தியை வழிபடுறாங்க. இந்த அமைப்பினை கொண்டு குழு குழு வழிபாடும் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்படுதுங்க. தல வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் தமிழகத்தில் வீசிய புயல் காற்றால் இங்குள்ள வேப்ப மரம் வீழ்ந்தது என்றும் அதன் அடியில் இருந்த புற்று கரைந்து சுயம்பு வெளிப்பட்டது என்றும் வரலாறு கூறுதுங்க. தெய்வம் தானாகவே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்ற தெய்வ மூர்த்தமே சுயம்பு என்று கூறப்படுது. இப்போது கருவறை உள்ள இடத்தில்தான் புற்று இருந்தது. அந்த புற்றிலிருந்து தான் சுயம்பு வெளிப்பட்டது என அறிவோம். கருவறையின் வலப்புறத்தில் தனியாக புற்றை அமைத்துக் கொள்கிறேன் என கூறி அவ்வாறே அமைத்து கொண்டாள். பக்தர்களை காப்பதற்கும் தீயவர்களை தண்டிப்பதற்கும் நான் நாக வடிவில் உரைகிறேன் என கூறிய அன்னை புற்றில் நாகமாக உறைவதுடன் சிலருக்கு காட்சி கொடுத்ததும் உண்டுங்க.
இப்புற்றை வலம் வருவது நவகிரக சந்நிதியை வலம் வருவதற்கு சமம் என்று கூறிய அன்னை அன்றிலிருந்து இன்று வரை இங்கேதான் அமர்ந்து அருள்வாக்கு நல்கி வருகிறாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டில் புற்று மண்டபம் தனியாக நிறுவப்பட்டது. அதே ஆண்டே சப்த மாதர் சந்நிதி எழுப்பப்பட்டது. அரிசன வகுப்பை சேர்ந்த அன்பர் ஒருவரை இக்கன்னியர் கோயிலை கட்டுமாறு அன்னை ஆணையிட்டாள். இதன் மூலம் சாதி சமயங்களை கடந்த சித்தர் பீடம் இது என்பதற்கும் ஆகம விதிகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட கோயில் இது என்பதற்கும் இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அன்னை ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியவையே சப்த கன்னியர்கள் ஆவர். இக்கோவில்களுக்கு மேற்கூரை அமைப்பது இல்லை. அன்னையின் அருள்வாக்கு ஆணைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு சித்தர் பீடத்தின் முகப்பில் ஓம் சக்தி மேடை நிறுவப்பட்டது. இதுவரைக்கும் ஆதிசக்தினா என்ன, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுடைய வரலாறு குறித்து நாம் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையாக ஆண் பெண் என இரு பாலரும் அணியலாம். நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸ் கிட்ட வெள்ளியாலான கருங்காலி மாலையும் ஐம்பொன்னாலான கருங்காலி மாலையும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. புத்தாண்டை முன்னிட்டு ஆஃபரும் விட்டுருக்காங்க. உங்களுக்கு இந்த கருங்காலி மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.